நமஸ்காரம். கோபம் என்பது என்ன? அது எதிலிருந்து ஏற்படுகிறது? கோபப்படுவது தேவையாகவே இருந்தாலும் அப்போதும் எப்படி நிதானம் காக்க வேண்டும்? இதை பற்றி சில விஷயங்களை பார்ப்போம். எனக்கு கோபம் அதிகமாக இருக்குது, இது பலரும் சொல்ல கேள்விப்படுகிறோம். கோபம் என்பது ஒரு குணம் தானே, ஒரு பண்பு. அது நல்ல பண்பா தீய பண்பா என்பது எதற்காக வந்திருக்கிறது, எந்த பயனுக்காக வருகிறது என்பதை பொறுத்தது. கோபம் என்பதே ரஜோகுணத்தினால் ஏற்படுவது. நம்ம உடம்போடு மனதோடு பின்னி பிணைந்து கிடப்பது முக்குணங்கள், சத்வம், ரஜசு, தமசு. அதிலே ரஜோகுணத்திலிருந்து பிறப்பது கோபம். ரஜோகுணத்தின் வெளிப்பாடே பரபரப்பு, ஆசை, பேராசை, இவைகள்தான். இவைகளை சாதிக்க முடியாமல் போகும்போதுதான் கோபம் பிறக்கிறது. மனத்தின் ஒரு வெளிப்பாடு, ஒரு விகாரம், மனோவிகாரம். குரோதம்னு சொல்லுவார்கள், மன்யூன்னு சொல்லுவார்கள், கோபம்னு சொல்லுகிறோம். தமிழில் சினம் என்று சொல்வதுண்டு. பகவானுக்கும் சினம் வந்திருக்கிறது. யானையை முதலை பீடித்து விட்டது என்று தெரிந்தவுடன் யானை கூப்பிட்ட குரலுக்கு அதிக கோபத்தோடு தான் பெருமான் வந்தார். முதலை மேல் சீறி வந்தார் என்று பாசுரம். கொண்ட சீற்றம் ஒன்று உண்டு என்னும் பாட்டு. சீற்றம், சினம், இதெல்லாம் தான் கோபத்தை குறிக்கும் சொற்கள். அப்போ ஒருத்தருக்கு ஒரு ஆபத்து வரும்போது அந்த ஆபத்தை யார் ஏற்படுத்தினாரோ, இப்படி செய்கிறாரே என்று அவர் பேல் பாய்வதுதான் கோபம். ஒரு தவறு நடக்கும்போது இப்படி அந்த தவறு நடந்து விட்டதே என்று மனம் விகாரம் அடைகிறதே, அதுதான் கோபம். அந்த கோபத்தினால் நன்மை ஏற்படுவதுண்டு. அது யார் கோபப்படுகிறார்கள் பொறுத்தது, எந்த பொது நலத்துக்காக கோபப்படுகிறோங்கிறத பொறுத்தது. கோபமே தவறுன்னு சொல்ல முடியாது.
செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான்னு சொல்லுகிறோம். எந்த இடத்துல செல்லுபடி ஆகுமோ அந்த இடத்தில் கோபத்தை குறைக்க வேண்டும். ஏன்னா எங்க கோபத்தை காட்ட முடியாதோ அங்க நாமே காட்ட மாட்டோம், ஏன்னா அது இயலாது. அல்லது கோபத்தை காட்டினால் திரும்ப வாங்கி கட்டி கொள்ள வேண்டும் என்றால் யார் செய்வோம்? நமக்கு எளியவர்களாக இருந்தால் அவர்கள் பேரில் தைரியமாக பாய்கிறோம், ஏனால் அவர்களால் எதிர்க்க முடியாது. ஆனால் அந்த இடத்தில் கோபத்தை கட்டுப்படுத்துவதுதான் சிறந்தது. அப்படி கோபம் வந்திருக்கும் போதும் நமக்கு வாய்க்கு வந்தபடி பேசுவதற்கு தோன்றும் தூண்டல் இருக்கும். தீய வார்த்தைகள், தகாத வார்த்தைகள், தகாத கருத்துகள், இது எல்லாமே புரண்டடித்து கொண்டு வரும். அதுவும் பொதுவாகவே ஒரு நம்பிக்கை, கோபத்தில் சொன்னதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாதே என்று சட்டென்று முடிக்க பார்ப்போம். கோபத்தில் சொன்னதா விட்டுடேன் அப்படின்னு சொன்னா உடனே மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஒரு உரிமையாகவே நினைக்கிறோம். சரி, அவர் கோபத்தில் சொன்னதா இருந்தா பரவாயில்ல, நான் அதை பத்தி கவலைப்படலை அப்படின்னு நம்ம வேற அதை மன்னித்து விடுவோம். ஆனால் அது அப்படியே துடைக்கப்பட்டு விடுமா போய்விடுமான்னு பார்த்தால் அநேகமாக போய்விடும். ஆனால் அந்த கோபத்தின் போது கூட யாரிடத்தில் கோபப்படுகிறோமோ அவரை பற்றி பொய் சொன்னால், அவர் செய்யாததை செய்ததாக சொன்னாலோ, அவரை பற்றி ஏதேனும் வதந்திகளை சொன்னாலோ, கண்டிப்பாக அது காலாகாலத்துக்கு நிற்கும். கோபம் போய்விடலாம், நட்பு மலரலாம், ஆனாலும் அந்த பேசின வார்த்தைகள் போகாது. அதனால கோபப்படும் போதும் பொய் சொல்லக்கூடாது. ஏன்னா கோபப்படும் போது நிதானம் தவறக்கூடாதுன்னு நான் சொன்னால் கோபமே சற்று நிதானம் தவறினது தானே. நான் நிதானம் தவறாமேன்னு எதை கூறுகிறேன்? உண்மைக்கு புறம்பாக பேசக்கூடாது. அப்படி பேசினால் அது ரொம்ப நிற்கும், மனசில் ஆறாத வடுவை ஏற்படுத்தும். அதே போல் தீய வார்த்தைகள், தகாத வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. இன்னும் கேட்டால் சனியனே பீடையே அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் கூட கூடாது என்றுதான் பெரியோர்கள் சொல்வார்கள்.
அப்ப என்ன, உயர்ந்த சொற்களை கொண்டு கோபித்துக் கொள்ள முடியுமா? இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமானால் அதுக்கு தான் சொன்னேன், இந்த கோபத்தினால் எதை சாதிக்க போகிறோங்கிறத பொறுத்தது. அது கோபப்படுவதற்காக கோபப்பட்டால் அது கோபமாகாது, அது என் இயலாமையை காட்டும். அல்லது பிரத்தியார துன்பப்படுத்த வேணும் அப்படிங்கிற என்னுடைய முயற்சியை காட்டும். அப்படி இல்லாமல் இந்த கோபத்தினால் ஒரு காரியம் சாதிக்கப்பட வேண்டும் என்று கோபப்பட வேண்டும். பல இடங்களிலே நாம வாத பிரதிவாதங்களில் ஈடுபடுவோம், அப்பவும் கோபப்படுவோம். ஆனால் அதனால் ஏதானும் சாதிக்க முற்பட வேண்டும். வசவு பாடுவதற்கென்றே பாடுவது, கோபப்படுவதற்கென்றே படுவது, அப்படி கூடாது. சரி, பெருமான் முதலை பேரிலே சீறி வந்தார், அந்த கோபத்தால் என்ன சாதித்தார்? ஒன்று, முதலையை கொன்றார், அது கோபப்படாவிட்டால் கூட செய்திருப்பார். ஆனால் கோபப்பட்டபடியால் அவர் சாதித்தது, ஒரு சின்ன யானைக்கு கஷ்டம் வந்ததுன்னா கூட, அதுவும் ஒரு ஜல ஜந்து, தண்ணீர்ல வாழக்கூடிய முதலே, அப்படி ஒரு மிருகத்தால் கஷ்டம் வந்தா கூட தன் பக்தனுக்கு துன்பம் வந்தால் perumal பறக்க பறக்க ஓடி வருவார், கோபப்படுவார் என்பது பக்தனுக்கு கொடுக்கப்பட்ட உயர்ந்த செய்தி. அதே போல கண்ணன் தேரோட்டி கொண்டிருக்கிறார். அர்ஜுனனால் பீஷ்மரை வீழ்த்த முடியவில்லை. நாள் ஓடுகிறது, சண்டை முடிந்த பாடில்லை. சட்டென்று கண்ணனுக்கு கோபம் வந்து சக்கராயுதத்தை ஏந்தி கொண்டு தேரிலிருந்து குதித்து விட்டார். பீஷ்மரிடத்தில் ஒரே கோபத்தோடு கொல்ல போனார். பீஷ்மர் கைகூப்பி கொண்டு வரவேற்றார். இப்ப இந்த கோபத்தால் பெருமான் என்ன செய்தி சொல்ல முற்பட்டார்? ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு நான் சத்தியம் பண்ணியிருந்தாலும் என் அர்ஜுனனுக்கு ஒரு ஆபத்தென்னால் விட்டுக் கொடுக்க மாட்டேன். பக்தன் பட்சத்தில் நான் இருப்பேன், ஒருதலை பட்சமாகவும் நடப்பேன். இதுதான் அவர் சொல்ல வந்த செய்தி. கூடவே பீஷ்மர் என்னை ஆயுதம் எடுக்க வைக்கிறேன்னு சத்தியம் பண்ணியிருக்கிறார். என் சத்தியம் பொய்யானாலும் என் பக்தனான பீஷ்மருடைய சத்தியத்தை மெய்யாக்குவேன். அதற்காகத்தான் இந்த கோபம். இப்படி கோபத்துக்கும் பயன் இருக்க வேண்டும். இனிமே ஒண்ணு செய்வோமா? சொல்றது வேடிக்கையாக கூட இருக்கலாம். கோபப்படுவதற்கு முன் எதற்காக கோபப்படுகிறேன், எவ்வளவு நேரம் கோபப்படுவேன், இந்த கோபத்தால் யாரை திட்டப் போகிறேன், வசைபாடப் போகிறேன், அப்போது என்ன தகவல்களை சொல்லப் போகிறேன், இதெல்லாத்தையும் யோசித்துக் கொண்டு கோபப்படலாமா? இது போகாத ஊருக்கு வழி சுவாமி. இதெல்லாம் யோசித்து விட்டு பட்டால் அதற்கு பெயர் கோபமே இல்லை என்று சொல்ல தோணும். வாஸ்தவம்தான். பெரியோர்கள் கோபப்படும் போது இவைகளை சிந்தித்து தான் படுவார்கள். என்ன சாதிக்க போகிறோம் இந்த கோபத்தால், அதைத்தான் திரும்ப திரும்ப யோசிக்க வேண்டும். உடனே நின்னுடும்னு அடியேன் சொல்ல வரல. ஆனா இதை யோசிக்க யோசிக்க நாளடைவில் தானே பக்குவப்படுவோம், கோபத்தை குறைத்து கொண்டு விடுவோம், அல்லது கோபத்தை பயனோடு படுவோம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.